ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஹோட்டல் ஸ்டைல் ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சிக்கனை நல்லா கழுவி உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், தயிர் நானூறு எம்எல், இஞ்சி பூண்டு விழுது ஆறு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன், இதையெல்லாம் கலந்து முப்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மெரினேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப், எட்டுலேருந்து பத்து பச்சை மிளகாய், பூண்டு, புதினா ஒரு பெரிய கட்டு, கொத்தமல்லி ஒரு பெரிய கட்டு எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா கழுவி மிக்சியில் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பட்டை அஞ்சு, கிராம்பு எட்டு, ஏலக்காய் எட்டு, பிரியாணி இலை ரெண்டு, சீரகம் மூணு டீஸ்பூன், கல்பாசி ஒரு சிறிய துண்டு, ஜாதிக்காய் பூ ஒன்று, இதெல்லாம் சேர்த்து கடாயில் லோ ஃப்ளேமில் பொன்னிறமாக வறுக்க தேவையில்லை, லைட்டாக சூடு பண்ணால் போதும். இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது இப்போது கிரேவி ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வைத்து நெய் நாலு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் இரநூறு எம்எல் சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்கிய வெங்காயம் ஒன்றரை கேஜி அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். தக்காளி ஐநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெடி பண்ண பிரியாணி பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட் செய்த சிக்கனை போட்டு நல்லா கிளறி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க, சிக்கனில் இருக்க தண்ணியே போதுமானது. நல்லா கிளறி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா, இதான் ஸ்டேஜ். இப்போ தாங்க முக்கியமான ஸ்டெப். அளவு தண்ணி கரெக்டாக ஊற்றணும், இல்லாட்டா அரிசி குழஞ்சிரும், இல்லை வேகாமல் இருக்கும். நான் ரெண்டு கிலோ சீரக சம்பா பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுதான் சரியான அளவு. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது சீரக சம்பா அரிசி முப்பது நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. அதை இப்போ கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்த பிறகு சேருங்க. உப்பு வந்து கரெக்டாக போடுங்க. இப்போ நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டோம். இப்போ வந்து அரிசி போட்டு பட்டு அரிசிக்கு தகுந்த மாதிரி உப்பு போடுறோம். தண்ணி அளவும் உப்பு மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா பிரியாணி சூப்பராக வருங்க. உண்மையாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடை பொடி எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண பொடி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவே ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. மசாலா ப்ரிப்பேருக்கு நான் சொன்ன அளவே போதுமான அளவுங்க, அது மட்டும் போதும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா கீழே பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஒரு தடவை. இப்போ வந்து தண்ணி லெவலும் அரிசியும் ஒரே லெவலாக இருக்குங்க. அதுதாங்க தம் போடுறதுக்கான ஸ்டேஜ். இப்போ வந்து வாழை இலையில வந்து நம்ம தம் போட போகிறோம். வாழை இலை இல்லாதவங்க சும்மா கூட போட்டுக்கோங்க, இல்லாட்டா வாழை இலை வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்மெல்க்காக மட்டும்தான் போடுறோம், மித்தபடி எதுவுமே இல்லை. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கேசர் பால் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சு நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லையும் இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சா போதுங்க. நான் நாங்கள் விறகடுப்பில் யூஸ் பண்ணுறதுனால இந்த கங்கை போதுமான அளவுங்க. தம் போடுறதுக்கு இதுவே போதும். நெக்ஸ்ட் இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைய வெயிட் பண்ணலாம். ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. சிக்கன் சூப்பராக வெந்திருக்கு. இந்த பிரியாணியை ஆனியன் ரைத்தா, சால்னா, முட்டையோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.